அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மூன்றாவது நாளாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மேற்கொள்ள இருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புளியங்குடி பகுதியை வந்தடைந்த AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் உற்சாகமான வரவேற்பளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்று வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புளியங்குடி பகுதியில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய நிலையில் AIADMK தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக குடிமிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்க என விண்ணதிர கோஷமிட்டு வருகிறார்கள் கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள். அதன் காட்சிகளை நாம் தொடர்ந்து நேரலையில் பார்க்கலாம்.
புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவர்.